ஆன்மீக ஐதீகங்கள். அனுமன் ஜெயந்தி. அஞ்சனையின் மைந்தன் வாயுபுத்திரன் மாருதி பஜ்ரங்க பலி என்று அழைக்கப்படும் ஹனுமன் அவதரித்த நாள்தான் ஹனுமன் ஜெயந்தியாக பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஹனுமன் ஐம்புலன்களை வென்றவர், சூரிய தேவனிடம் கல்வி கற்றவர், அசாத்திய சாதனை செய்யும் ஆற்றல் படைத்தவர். ஹனுமன் கம்பீரம், வலிமை, நல்ல ஆழ்ந்த அறிவு, துணிச்சல், பெரும் புகழ், வீரம், ஆரோக்கியம், சாதுரியம் என அனைத்து திறமைகளையும் தன்னுள் கொண்டவர். திறமைகள் பல கொண்ட ஹனுமன் மார்கழி மாதம் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்திருக்கும் நன்னாளில் பிறந்தார் என்று கூறப்படுகிறது.
அஞ்சனை மைந்தனே அனுமந்தராயனே,
அஞ்சனை மைந்தனே அனுமந்தராயனே,
நெஞ்சனை மஞ்சத்தில் ராமனை கண்டோனே,
நெஞ்சனை மஞ்சத்தில் ராமனை கண்டோனே,
கரம் தொழுவோரின் பயம் களைவோனே,
கரம் தொழுவோரின் பயம் களைவோனே,
வரம் தரும் வீரனே வாயுக்குமாரனே.
வரம் தரும் வீரனே வாயுகுமாரனே.
ராமாயண காவியத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரமாக குறிப்பிடப்படும் ஹனுமன் சிவபெருமானின் அவதாரமாக கருதப்படுகிறார். ஹனுமன் கலியுகத்தில் பக்தர்களை காக்க வந்த கடவுளாக கருதப்படுகிறார். ஹனுமன் ஜெயந்தி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெவ்வேறு தேதிகளில் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் தமிழ் நாட்காட்டியின்படி மார்கழி அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளில் ஹனுமன் ஜெயந்தி தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகிறது. ஹனுமன் ஜெயந்தி அன்று ஹனுமனை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் வணங்கிய புண்ணியம் கிடைப்பதோடு ஹனுமனை வணங்கினால் இதுவரை சந்தித்த துன்பங்கள் மற்றும் தொல்லைகள் நீங்கும், நன்மைகள் தேடி வரும். ஹனுமன் நித்திய சிரஞ்சீவி வரம் பெற்ற அஷ்ட சிரஞ்சீவிகளில் ஒருவர். ஹனுமன் தற்போதும் இந்த பூமியில் வாழ்ந்து வருவதாகவும் தனது பக்தர்களை அவர் பலவிதமான பிரச்சனைகளில் இருந்தும், குறிப்பாக கலியின் பாதிப்பால் மக்களுக்கு ஏற்படும் துன்பங்களில் இருந்தும் அவர்களை காத்து வருவதாகவும் நம்பப்படுகிறது. சனி பகவானை வெற்றி கொண்ட வீர ஆஞ்சநேயரை ஹனுமன் ஜெயந்தி நாளில் வணங்கினால் சனி தோஷங்களிலிருந்து பாதுகாப்பினை பெறலாம். கடன் சுமை, திடீர் நெருக்கடிகள், நோய், வலி, மரண பயம், தோல்விகள் ஆகியவற்றால் பாதிக்கப்படுபவர்கள் ஹனுமனை வழிபடுவதால் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். ஹனுமன் ஜெயந்தி அன்று விரதமிருந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து ஹனுமனுக்கு விருப்பமான வடை மாலை, துளசி மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு அலங்காரம் செய்தும் வழிபட ஹனுமனின் பரிபூரண அருள் கிடைக்கும். அதோடு ஹனுமனின் பார்வை நம்மீது பட்டால் சத்ரு பயம் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஹனுமன் ஜெயந்தி அன்று கோயிலுக்கு சென்று ஹனுமனுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட வேண்டும். ஹனுமன் உணவு பிரியர் என்பதால் அவருக்கு பொரி, அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர், பழங்கள், வாழைப்பழம் போன்றவைகளை நைவேத்தியமாக படைக்கலாம். ஹனுமன் ஜெயந்தி அன்று அதிகாலையிலேயே எழுந்து இல்லங்களில் உள்ள ஹனுமனின் விக்கிரகம் அல்லது ஹனுமன் படத்திற்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி பழங்கள் படைத்து நெய் விளக்கேற்றி வைத்து நம்முடைய பிரார்த்தனைகளை கூறி பூஜை செய்ய வேண்டும். அப்படி பூஜை செய்யும் போது ஹனுமனுக்கு இனிப்புகள், பழங்கள் மற்றும் வடை ஆகியவற்றை படைக்கலாம். அதோடு ஹனுமனை பூஜிக்கும் போது அவருக்கான ஸ்லோகங்கள், மந்திரங்கள் மற்றும் ஹனுமன் சாலிசா போன்றவற்றை பாடி வழிபடும் போது நல்ல பலனையும் ஹனுமனின் ஆசீர்வாதத்தையும் பெற முடியும். மேலும் ஹனுமனை துதிக்கும் மந்திரங்களான ஓம் ஸ்ரீ அனுமந்தாய நமக, ஓம் I'm beam ஹனுமந்தே ஸ்ரீ ராமதூதாய நமக, ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாத் என்று கூறி ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றினால் தடைகள் நீங்கி கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும்.
जय हनुमान ज्ञान गुण सागर जय कपीश तिहु लोक उजागर रामदूत अतुलित बलधाम अंजनी पुत्र पवन सुत नाम महावीर विक्रम भजरंगी कुमति निवार सुमति के संगी कंचन वरण विराज सुवेश कानन कुंडल कुंचित केश हाथ वज्र ध्वजा विराजै कान्थे मूंज जनेऊ साजै।
குறிப்பாக ஸ்ரீ ராமஜெயம் எழுதி மாலை சூட்டினால் அனைத்து செயல்களும் வெற்றியடையும் என்பது ஐதீகம். அன்றைய தினம் முழுவதும் அனுமனுக்கு விருப்பமான ராமநாமம் சொல்வதும் அவரின் அருளை எளிதில் பெறுவதற்கு வழிவகை செய்யும். ஹனுமனை வழிபடுவதால் ஹனுமனின் அருளுடன் ராமரின் அருளும் கிடைக்கும் என்பதால் ஹனுமன் ஜெயந்தி அன்று ராமநாமம் சொல்லி ஹனுமனை வழிபடுவோம். அவர் அருளால் வலிமையும் வளமும் பெறுவோம். ஆன்மீக ஐதீகங்கள். அனுமன் ஜெயந்தி.